அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில இரவு தூங்கும் முன் நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. தீராத கடன் இருக்கிறவங்க, தீராத எதிரி தொல்லை இருக்கிறவங்க தவறாம செய்யுங்க. நிச்சயமா வாராகி தேவியின் அருளால உங்க பிரச்சனையெல்லாம் நீங்கும். மறுபடி மறுபடி நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட பதிய வைக்கிறேங்க. எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும். ஏன்னா நம்மளை சுத்தி ஆற்றல் சக்தி அதிகமாகணும், நேர்மறை ஆற்றலானது அதிகமாகணும். அது அதிகமாகும் போதுதான் நம்ம செய்யக்கூடிய விஷயமானது இந்த பிரபஞ்சத்தோட முதல்ல போய் சேரும். பிரபஞ்சத்தோட சேரும் போதுதான் நமக்கு என்ன தேவையோ அது நிறைவேறும். ஏற்கனவே நம்ம கிட்ட பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தி இருக்கும். அந்த ஈர்ப்பு சக்தியோட ஆற்றலை கூட்டுவதற்குத்தான் இந்த நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் வழிபாடுகளா போய் பிரபஞ்சத்திட்ட சேர்ந்து உங்களுக்கு தேவையானதை பெற்றுக் கொடுக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் சிறிதளவு நெய், ஒரு காகிதம், பச்சை நிற அல்லது சிகப்பு நிற பேனா, கருப்பு நிறம் யூஸ் பண்ணக்கூடாது. கற்பூரம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ காகிதத்தை எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன தேவையோ, இப்போ எதிரி தொல்லை இருக்கு, இன்னாரால உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு, இப்போ கற்பகம் அப்படிங்கிறவங்களால உங்களுக்கு பிரச்சனைனா கற்பகத்தால் எனக்கு ஏற்படும் பிரச்சனைகள் தீர வேண்டும், கற்பகத்தால் எனக்கு ஏற்படும் பிரச்சனைகள் தீர வேண்டும்னு மூணு தடவை அந்த காகிதத்துல முதல்ல எழுதுங்க. இப்ப கடன் பிரச்சனை அப்படின்னா எவ்வளவு ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்கோ அதை அந்த காகிதத்துல மூன்று முறையோ ஐந்து முறையோ ஒன்பது முறையோ அது உங்களுக்கு பிரியப்பட்ட அளவுக்கு ஒற்றை படையில எழுதணும். எழுதிட்டு இப்ப அந்த காகிதத்துக்கு மேல இப்ப வந்து இங்கு பென் வச்சு எழுதுனீங்கன்னா கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறம் தான் நெய் தடவணும். நீங்க ரீஃபில் பென் வச்சு எழுதுனீங்க அப்படின்னா உடனடியாக அந்த காகிதத்துக்கு மேலே ஃபுல்லா ஒரு சொட்டு நெய் ஊற்றி நல்லா நெய் அப்ளை பண்ணிட்டு அதை நல்லா சுருட்டி வாராகி தேவி பாதத்துல வச்சுட்டு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. ஒரு அம்மாட்ட நீங்க எப்படி கேட்பீங்களோ அதை மாதிரி நினைச்சு மனசுக்குள்ள மனதார தாயிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு வாராகி தேவிக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லிட்டு அந்த காகிதத்தை எடுத்து கொண்டு போய் வெளியில வச்சு கற்பூரம் வச்சு எரிச்சிருங்க. உங்கள் தீராத கடன் பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக தீரும். அதை மாதிரி எதிரி தொல்லை இருந்தாலும் நிச்சயமாக தீரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.